வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஆர். கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு அரசியல் அமைப்பு சட்டம் முக்கிய தூணாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விவசாயிகள் பயிர் கழிவுகளை எரிப்பதை தடுக்க முறையான தீர்வு காணப்பட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் விண்வெளித்துறையின் செயல்பாடுகள் சர்வதேச தரத்திற்கு இணையாக உள்ளது என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சோலாப்பூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு அரசியல் அமைப்பு சட்டம் முக்கிய தூணாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களவையில் அரசியல் சாசனம் தொடர்பாக நேற்றும் இன்றும் நடைபெற்ற சிறப்பு விவாதத்திற்கு பிரதமர் இன்று பதிலளித்து பேசினார். வேற்றுமையில் ஒற்றுமை என்பது நாட்டின் தலைசிறந்த அம்சமாக உள்ளது என்று தெரிவித்தார். நாட்டின் ஒருமைப்பாட்டை வலுப்படுத்தும் வகையில் அரசின் கொள்கைகள் மற்றும் முடிவுகளை அரசு மேற்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு 370 நீக்கம், GST அமலாக்கம் போன்ற பல்வேறு முக்கிய முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டதை அவர் சுட்டிக்காட்டினார். வரும் ஆண்டுகளில் உலக அளவில் இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மகளிர் தலைமையிலான வளர்ச்சிப் பணிகளில் மத்திய அரசு கூடுதல் கவனம் செலுத்தி வருவதாக அவர் கூறினார். முன்னதாக இந்த விவாதத்தில் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, நம்பிக்கை, முயற்சி என்ற தாரக மந்திரத்துடன் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். நாடு சுதந்திரம் பெற்ற பின் அனைவருக்கும் சம உரிமை கிடைப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நாட்டில் சிறுபான்மையினர் சட்டப்பூர்வமாக பாதுகாப்பை பெற்றுள்ளதாக தெரிவித்த அவர், சிறுபான்மையினர் நலனுக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்களையும் திரு கிரண் ரிஜிஜூ எடுத்துரைத்தார். இந்த விவாதத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, நாட்டில் வேலைவாய்ப்பின்மை, பெண்கள் மற்றும் விவசாயிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து கேள்வி எழுப்பினார். நாட்டின் அரசியல், சமூகம் மற்றும் பொருளாதார சமத்துவம் குறைந்து வருவதாக திரு ராகுல்காந்தி கூறினார். இந்த 2 நாள் விவாதத்தில் பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்களும் பங்கேற்று தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். மாநிலங்களின் தலைமை செயலாளர்கள் மாநாடு இரண்டாவது நாளாக இன்றும் புதுதில்லியில் நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை உரையாற்றுகிறார். 2 நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டின் விவாதத்தின் போது மாநிலங்களின் ஒத்துழைப்புடன் வளர்ச்சித் திட்டப் பணிகளை அமல்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே நல்லுறவை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியம் குறித்தும் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது.
விவசாயிகள் பயிர் கழிவுகளை எரிப்பதை தடுக்க முறையான தீர்வு காணப்பட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற தேசிய எரிசக்தி பாதுகாப்பு விருதுகளை வழங்கி அவர் உரையாற்றினார். தலைநகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புக்கு உடனடி தீர்வு காண வேண்டியது அவசியம் என்றும் அவர் கூறினார். எரிசக்தி மற்றும் இயற்கை ஆதாரங்களை பயன்படுத்துவதில் மக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என்றும் திரு ஜெகதீப் தன்கர் கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் 15,000 பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக 75,000 இடங்கள் உருவாக்கம். 1 கோடி இளையோர் 500 நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. 28,600 கோடி ரூபாய் முதலீட்டில் 12 தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் 11,11,000 கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென 10,600 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். 50,000 கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
நாட்டில் விண்வெளித்துறையின் செயல்பாடுகள் சர்வதேச தரத்திற்கு இணையாக உள்ளது என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தனியார் தொலைக்காட்சி ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் விண்வெளி பொருளாதாரம் 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக கூறினார். விண்வெளித்துறையில் உலக அளவில் இந்தியா 9% பங்களிப்பை கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். விண்வெளித்துறையில் உள்ள வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள தனியார் நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். வரும் 2035ஆம் ஆண்டுக்குள் விண்வெளியில் இந்தியா சொந்தமாக ஆய்வு நிலையத்தை அமைக்கும் என்றும் திரு ஜிதேந்திர சிங் நம்பிக்கை தெரிவித்தார். மறைந்த பழம்பெரும் இந்தி திரைப்பட நடிகர் ராஜ்கபூரின் 100வது பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், ராஜ்கபூர் திரைப்பட தயாரிப்பாளர் மட்டுமன்றி கலாச்சார தூதுவராகவும் இருந்ததாக புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய சினிமாவை சர்வதேச அளவில் எடுத்துச் சென்றதற்கு அவர் ஒரு காரணியாக திகழ்ந்தார் என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கலைநயம், சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகள், சாமானிய மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை பிரதிபலிப்பதாகவும் அவரது திரைப்படங்கள் இருந்ததாக பிரதமர் கூறியுள்ளார். திரைப்படத்திற்கு ராஜ்கபூர் ஆற்றிய அளப்பரிய பங்களிப்பு உலகம் முழுவதும் உள்ள அவரது ரசிகர்களால் என்றென்றும் நினைவு கூரப்படுவார் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். தமிழரின் பண்பாட்டை நினைவு கூரும் வகையில் பொருணை வைகை இலக்கிய திருவிழாக்கள் நடத்தப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் நடைபெற்று வரும் கரிசல் இலக்கிய திருவிழாவில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர், இலக்கிய செழுமையும் இலக்கிய வளமையும் கொண்டதாக தமிழ்மொழி திகழ்கிறது என்று கூறினார். தமிழர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுத்தறிவு பெற்றவர்களாக இருந்தனர் என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக கரிசல் இலக்கிய கண்காட்சியை திரு தங்கம் தென்னரசு தொடங்கி வைத்தார்.
மின்னணு வர்த்தகத்தில் நுகர்வோரின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தேசிய நுகர்வோர் தினம் இம்மாதம் 24ஆம் தேதி கொண்டாடப்படுவதை ஒட்டி நுகர்வோர் பாதுகாப்புக்கான உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்படும் என்று நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நுகர்வோரின் பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் விதமாக சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த பிரதிநிதிகளுடன் ஆலோசித்து அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்படும் என்று அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. தமிழகத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
லட்சத்தீவுகள் மற்றும் அதனையொட்டியுள்ள மாலத்தீவுகளில் மேல் தற்பொழுது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நிலவி வருகிறது. இது மேற்கு திசையில் நகர்ந்து அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் வலுவிழக்கக்கூடும். இன்று தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக 15ஆம் தேதி ஒட்டி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும். அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் 15 முதல் 16ஆம் தேதி வரை மீனவர்கள் தெற்கு வங்கக்கடலில் ஆழ்கடலில் மீன்பிடிப்பதற்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் 17, 18 தேதிகளில் பலத்த காற்றானது வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே தென் மாவட்டங்களில் பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வரும் தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினரை மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு KSSR Ramachandran சந்தித்து மீட்புப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். வெள்ள நீரால் சூழப்பட்ட பகுதிகளையும் அவர் பார்வையிட்டார். தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதை அடுத்து கரையோரப் பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தில் மலைப்பகுதியை ஒட்டிய சாலைகளில் மக்கள் இரவு நேர பயணத்தை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்தியாவின் புத்த பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் வகையில் இலங்கை அனுராதாபுராவில் உள்ள ஜெயாஸ்ரீ மகாபோதி கோவில் வளாகத்தில் இந்திய தூதரகம் கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இதில் புத்தரின் வாழ்க்கை மற்றும் இந்தியாவில் அவர் மேற்கொண்ட யாத்திரைகள் குறித்த புகைப்படங்களும் இடம்பெற்றுள்ளன. சோலாப்பூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் 6-3, 6-1 என்ற செட் கணக்கில் சக வீராங்கனையான சஹஜா யம்லாபள்ளியை வென்றார். இந்திய ஆஸ்திரேலிய இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் மழையினால் பாதிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு அரசியல் அமைப்பு சட்டம் முக்கிய தூணாக திகழ்கிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். விவசாயிகள் பயிர் கழிவுகளை எரிப்பதை தடுக்க முறையான தீர்வு காணப்பட வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் விண்வெளித்துறையின் செயல்பாடுகள் சர்வதேச தரத்திற்கு இணையாக உள்ளது என்று மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நாளை காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சோலாப்பூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ராஷ்மிகா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் நேயர்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.